Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான சத்தான pirandai podi. ஒரு அருமையான பாரம்பரியமான ரெசிபிங்க. நம்ம பக்குவமாக செஞ்செடுத்து நல்ல பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் ஒரு 5-6 மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம். நல்ல சுட சுட சாதம் வச்சுக்கிட்டு இந்த பொடி சேர்த்து கொஞ்சமாக நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ஆஹா அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை மேலே இந்த பொடியை தூவி விட்டு பொடி தோசையாக செஞ்சால் குழந்தைங்கள்லாம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அது பர்டிகுலர்லி இந்த மாதிரி pirandai podi செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிடும்போது கால்சியம் டெஃபிஷியன்சி எல்லாம் இருக்காது, நம்ம போனெல்லாம் ஸ்ட்ராங் ஆகும், ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் வயிற்றுக்கும் ரொம்ப நல்லதுங்க. ஜீரணத்தை அதிகப்படுத்தும், கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்காது. வயிற்றுல அல்சர் புண்ணெல்லாம் இருந்தாலும் இந்த பிரண்டையை நம்ம சாப்பிடும்போது அது சரி பண்ணிவிடும். ரொம்ப நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த மாதிரி பொடியாக செஞ்சு வச்சுக்கிட்டால் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிடுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம பிரண்டையை எப்படி சுத்தப்படுத்தி சமைக்கணுங்கிறத பார்த்துடலாங்க. அதாவது இந்த தண்டு பகுதி தாங்க எடிபிள், நம்ம அதை மட்டும்தான் நம்ம சமைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இலையெல்லாம் நம்ம எடுத்துருவோம், இலையெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். அதே மாதிரி பிரண்டையை இப்படி உடச்சி உரிச்சா நார் வரும், அதையும் நம்ம எடுத்துட்டு இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம உடச்சி போட்டுக்கலாம். pirandai சுத்தப்படுத்தும் போது கை கொஞ்சம் அரிப்பெடுக்கும், தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் இங்கே ஒரு 2 கட்டு pirandai தான் எடுத்துருக்கிறேன். அதனால நான் வந்து அப்படியே டக்கு டக்குன்னு உரித்து போட்டுட்ருக்கிறேன். பட் இது வந்து நிறையா சுத்தப்படுத்தோன்னா கையரிப்பு வந்துடும். ஸோ கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. அதே மாதிரி இந்த 4 சைடும் இருக்கிற அந்த காஞ்ச ரிட்ஜஸை மட்டும் லைட்டாக சீவி விட்டுக்கோங்க. நம்ம பீர்க்கங்காயெல்லாம் சீவி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி லைட்டாக, ரொம்ப அந்த க்ரீனாக இருக்கிற பகுதியை சுரண்டி எடுத்துட வேண்டாம். ஜஸ்ட்டு லைட்டாக சீவி எடுத்துட்டு அந்த நாரை உரிச்சிட்டு நம்ம அப்படியே பயன்படுத்திக்கலாம். அதில் தான் நல்ல சத்துக்கள் இருக்குது. இப்படி சின்ன சின்னதாக உடச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம இது நல்லா வறுத்துட்டு பொடிக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் சின்னதாக இருந்தால் சீக்கிரம் நல்லா வறுபட்டுரும். கொஞ்சம் முத்துன தண்டில் மட்டும் நாறுகளை மட்டும் பக்குவமாக அப்படியே சீவி எடுத்துக்கோங்க. ரொம்ப கட் பண்ணி வீசிட வேண்டாம், ஜஸ்ட் லைட்டாக இந்த அளவுக்கு. அவ்வளோதாங்க. பிரண்டையெல்லாம் நல்லா சின்ன சின்ன பீசஸாக உடச்சி அந்த நாரெல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி வச்சாச்சு. இது நல்லா வதக்கிட்டு நம்ம தொக்கு, சட்னி, pirandai podi எது வேணாலும் செய்யலாம். pirandai podi செய்யும்போது நம்ம இந்த உடச்ச பிரண்டையை கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்துக்கிட்டால் அந்த பொடிக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ pirandai podi செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு பேனில் கிட்டத்தட்ட ஒரு 75 கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். உளுந்தம்பருப்பு கரிஞ்சிராமல் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்து விடுங்க.
உளுந்தம்பருப்புலேயும் நிறைய நல்ல சத்துக்கள் இருக்குங்க, ரொம்ப நல்லது. உளுந்தம்பருப்பு நம்ம உணவில் நிறைய எடுத்துக்கும் போது கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்காது. அதனாலயே இந்த பொடி வகைகளெல்லாம் வந்து நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது Idly podi, பருப்பு பொடியெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அது இப்படி பிரண்டையும் உளுந்தம்பருப்பும் சேர்த்தே நம்ம வறுத்து பொடி செஞ்சு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தம்பருப்பு வறுப்படுற வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஈவனாக வறுப்பட்டு கொஞ்சம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த உளுந்தம்பருப்பு எடுத்து ஒரு அகலமான தட்டில் போட்டு ஆற விட்டுறலாம். அடுத்ததாக கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பையும் அதே மாதிரி நல்லா செவக்க வறுத்து விட்டுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்து விடுங்க, கரிஞ்சிடக்கூடாது. நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்ல கடலைப்பருப்பு செவந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுருவோம். அடுத்ததாக அயன் சத்து அதிகம் உள்ள கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். நல்ல ஒரு கைப்பிடி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்குவோம். அதாவது நல்ல கருவேப்பிலை வந்து பொடியிற பக்குவத்துக்கு ரோஸ்ட் ஆகி வரணும். கருவேப்பிலையும் ரொம்ப நல்லதுங்க, நம்ம ஸ்கின்னுக்கு ஹேருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்படி பொடியற பக்குவத்துக்கு நல்லா வறுத்தெடுத்து போட்டு வச்சுக்கணும். இங்கே ஒவ்வொன்றுமே நல்ல சத்தான பொருட்களாக தான் வறுத்து நம்ம இந்த பிரண்டை பொடி செய்கிறோம். அடுத்தது பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை சூடாக்கி நம்ம உடச்சி ரெடியாக வச்சுருக்கிற அந்த பிரண்டையை போட்டு நல்லா ஒரு 5-6 நிமிஷத்துக்கு மேலே வதக்கி விட்டுருவோங்க. Pirandai நல்லா வதங்கி வறுப்பட்டு வரணும். நம்ம எண்ணெய் சேர்த்து ஏன் வறுக்கிறோன்னா அந்த காந்தல் எடுக்காமல் கரெக்டாக எல்லாமே நல்லா வறுப்பட்டு வரும். அதுக்கு வேண்டி நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. பாருங்கள், Pirandai இந்த அளவுக்கு முழுமையாக வதங்கி கொஞ்சம் கலர் மாறி இருக்கணும். இப்போ வறுத்த பிரண்டையை அதே தட்டில், அதாவது உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் வறுத்து போட்டிருக்க தட்டிலேயே போட்டு விட்டு நல்லா கொஞ்சம் ஆற விட்டுறலாம். அடுத்ததாக காரத்துக்கு அதே பேனில் ஒரு 6-7 வரமிளகாயை போட்டு விட்டுருவோம். நீங்கள் உங்களுடைய காரம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு புளி கொட்டை நாரெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டாச்சு. இது கூட ஒரு 3-4 பல்லு பூண்டை இடித்து சேர்த்துக்குவோம். நல்லா குயிக்காக வறுபட்டுரும். இப்போ நல்லா வறுத்து விட்டுருவோம். ஒரு 1-2 நிமிஷத்தில் அந்த மிளகா புளியெல்லாம் நல்லா வறுபட்டுரும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டு அந்த சூட்டில் ஒரு 4-5 நிமிஷம் விட்டுருங்க. அந்த பூண்டு அந்த புளியெல்லாம் கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆயிரும். பொடிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும்.
இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயமும் சேர்க்கலாம். இது நல்ல வாசனை கொடுக்கும், ரொம்ப நல்லது. பெருங்காயம் பொடியும் சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம மற்ற பொருட்களோட இந்த வறுத்த மிளகாய் பூண்டு எல்லாமே சேர்த்து விட்டுருவோம். இப்போ இது கூட இன்னொரு முக்கியமான பொருளும் வறுத்து சேர்த்துக்குவோம். இங்கே ஒரு 1/4 கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. பட் மிஸ் பண்ணாமல் எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லதும் கூடங்க. நல்லா வறுத்து விட்டுறணும். நல்லா கொஞ்சம் லைட்டாக செவந்து படப்படன்னு பொரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து வச்சுருக்கிற மற்ற பொருட்களோடு சேர்த்து நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம பொடிப்போம். அப்போ தான் நல்லா அரைப்படும். இந்த பிரண்டையை நல்லா ஈரம் போக வதக்கியாச்சுங்க. பட் பருப்புகள் அளவுக்கு ட்ரையாக இருக்காது. பட் பருப்புகளோடு சேர்த்து அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டுரும். இப்போ எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக மிக்சி ஜாரில் போட்டு விட்டுருவோம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். நான் இங்கே கல்லுப்பு சேர்த்துக்கிறேன், ஹிமாலயன் பிங்க் சால்ட். அவ்வளோதாங்க. இனி நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சுக்கணும். பருப்புகளோடு சேர்த்து அந்த வதக்கின பிரண்டையும் சேர்த்து நம்ம அரைக்கும் போது 100% நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடர் ஆயிரும். சூப்பராக இருக்குங்க. இது நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நல்ல ஒரு க்ளீனான பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா கண்டிப்பாக ஒரு 4-5 மாதத்துக்கு மேலே வச்சு சாப்பிடலாம். Paruppu podi, idly podi மாதிரி இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. சாதத்தில் போட்டு நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடலாம். பொடி தோசை மாதிரி இந்த பொடியை மேலே தூவி விட்டு தோசை சுட்டு தரலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நெய்யோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு சிலர் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவாங்க. பட் நெய் வந்து பெஸ்ட்டுங்க. முட்டி வலிக்கெல்லாம் நெய்யும் வந்து ரொம்ப நல்லது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பிரண்டை பொடியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எலும்புகளை வலுப்படுத்தும், ஜீரண சக்தி அதிகரிக்கும், கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்காது. ஸோ கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இது ரெகுலராக சாப்பிடும்போது மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு அருமையான சுவையான பிரண்டை பொடி இது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.